வணக்கம் மாணவர்களே, இப்போ பார்க்கும்போது மின்மாற்றியில் ஏற்படும் ஆற்றல் இழப்புகள். சரியா? நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பயனுறு திறன் நூறு சதவீதம் என்ன செய்யாது, மின்மாற்றிகளாக கிடைக்காது. அதுக்கு காரணம் ஆற்றல் இழப்பு ஏற்படும்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லை. இப்போ என்னென்ன ஆற்றல் இழப்புலாம் பார்க்குவோம், என்னென்ன ஆற்றல் இழப்புலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மின்மாற்றிகளில் இயங்கும் பாகங்கள் ஏதும் இல்லை என்ற என்பதால் அவற்றில் பயனுறு திறன் சுழலும் இயந்திரங்களான மின் இயற்றிகள் மற்றும் மின் மோட்டார்களை விட அதிகமாக இருக்கும். இருந்தபோதிலும் மின்மாற்றியில் ஆற்றல் இழப்பை ஏற்படுத்தும் பல காரணிகள் உள்ளன. அவற்றில் சில பின்வரும் பார்க்கலாம். சரியா? இப்போ இயங்கும் பாகங்கள் இல்லை அப்படிங்கிறதுனால இது ஆற்றல் இழப்பு நார்மலாக அதிகமாகவே தான் இருக்கும். இப்போ என்னென்ன இழப்புலாம் இருக்குன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து உள்ளக இழப்பு அல்லது இரும்பு இழப்பு. இந்த இழப்பு மின்மாற்றியின் உள்ளகத்தில் ஏற்படுகிறது. காந்த தயக்க இழப்பு மற்றும் சுழல் மின்னோட்ட இழப்பு ஆகியவை உள்ளக இழப்பு அல்லது ஏன்னா இரும்பு இழப்பு எனப்படும். இங்கே வந்து சுழல் மின்னோட்டம் வந்து உருவாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அது வந்து பெரிய அமைப்பு, பெரிய கடத்தியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக என்ன சுழல் மின்னோட்டம் வந்து உருவாகும். அதனால கொடுத்துருக்காங்க. முதன்மை சுருளில் அளிக்கப்படும் மாறுதிசை மின்னழுத்த வேறுபாட்டால் மின்மாற்றி உள்ளகம் திரும்ப திரும்ப காந்தமாக்கப்பட்டு மற்றும் காந்த நீக்கம் செய்யப்படும் போதும் காந்த தயக்கம் வந்து என்ன இது ஏற்படுகிறது. அதனால் குறிப்பிட்ட அளவு ஆற்றல் இழப்பு வெப்ப வடிவில் என்ன செய்யுது, இது மாறுதிசை மின்னோட்டம் அப்படிங்கிறதுனால காந்தமாக்கப்படும், அதுக்கு காந்தத்தன்மை இழக்கும், காந்தமாக்கப்படும், காந்தத்தன்மை இழக்கும். அப்போ இந்த ப்ராசஸ் திரும்ப திரும்ப நகர்த்துறதுனால என்ன செய்யுது, காந்த தயக்கம் ஏற்படுகிறது. குறிப்பிட்ட அளவு ஆற்றல் வந்து எனது வெப்ப வடிவில் ஏற்படுகிறது. அதிக சிலிக்கன் கொண்ட எஃகினால் மின்மாற்றி உள்ளகத்தை செய்வதன் மூலம் காந்த தயக்க இழப்பானது என்ன சிறுமமாக குறைக்கப்படுகிறது. சரியா? உள்ளகத்தில் மாறுகின்ற காந்த பாயம் அதில் சுழல் மின்னோட்டத்தை தூண்டுகிறது. எனவே சுழல் மின்னோட்டம் பாய்வதால் ஏற்படும் ஆற்றல் இழப்பு சுழல் மின்னோட்ட இழப்பு எனப்படும். மெல்லிய தகடுகளால் வந்து உள்ளகம் செய்யப்படுவதன் மூலம் இதை என்ன செய்யலாமா, குறைக்கலாம். ரெண்டாவது பார்க்க போகிறதுனா தாமிர இழப்பு. தாமிர இழப்பு அப்படின்னா வெப்ப ஆற்றல். சரியா? இந்த மின்மாற்றியின் கம்பி சுற்றுகளுக்கு மின்தடை உள்ளது. அவற்றின் வழியே மின்னோட்டம் பாயும் பொழுது ஜூல் வெப்ப விளைவினால் குறிப்பிட்ட அளவிலான வெப்ப ஆற்றல் வெளியிடப்படுகிறது. இந்த ஆற்றல் இழப்பு தாமிர இழப்பு. அப்போ வெப்ப இழப்பு மூலமாக அந்த ஆற்றல் இழக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தாமிர இழப்பு. அதிக விட்டம் கொண்ட கம்பி சுருளை பயன்படுத்தி இது வந்து குறைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பாய கசிவு. முதன்மை சுருளில் காந்தப்புல கோடுகள் துணை சுருளோடு முழுமையாக தொடர்பு கொள்ளாத போது பாய கசிவு ஏற்படுகிறது. முதன்மை சுற்றில் எவ்வளோ காந்த பாயம் உருவாகுதோ அது அப்படியே துணை சுற்றுக்கு என்ன செய்யணும், போகணும். அப்படி போகாமல் குறையிறதுனால நம்மளுக்கு பாய இழப்பு ஏற்படுகிறது. இந்த கம்பிச்சுருள் சுற்றுகளை ஒன்றின் மீது ஒன்றாக சுற்றுவதன் மூலம் பாய கசிவினால் ஏற்படும் ஆற்றல் இழப்பை என்ன செய்யலாம், குறைக்கலாம்.